ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, வீட்டில் திருஷ்டி கழியணும், தடைகள் உடையணும், எனக்கு நல்லது நடக்கணும், என்ன பண்ணணும்? ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம். திருஷ்டி ஏன் ஏற்படுதுன்னா, ஒன்று நம்ம வளர்ச்சி கண்டு திருஷ்டி, அல்லது நம்மளுடைய செய்கைகள், நம்மளுடைய ஆளுமை திறன், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய உருவம். நல்லா உடுத்திட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா ஒவ்வொருத்தருக்கு படுத்தும் பாருங்க, இதெல்லாம் என்ன என்னையா அப்படின்னு ஒரு பார்வை தான் பார்ப்பாங்க. அப்படி அப்போ மருத்துவ ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் எண்ணற்ற மகத்துவங்களை கொண்டது இந்த ஆகாச கருடன் கிழங்கு. ஆகாச கிழங்கில் பதினாறு வகைகள் இருக்கு. அதுல இதோட இலை, இந்த ஆகாச கருடன் இலையும் கிழங்கும் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இது மருத்துவர்களும் சொல்றாங்க. எல்லா நிலப்பரப்பிலும் எப்பேற்பட்ட நிலத்திலும் வளரக்கூடியது இந்த ஆகாச கருடன் கிழங்கு. இது காடு மலையில அதிகமாக காணப்படும். ஆகாச கருடன் கிழங்கு முக்கியமாக விஷம், விஷத்தன்மையை நீ, கருடன்னா என்ன, விஷத்தன்மையை நீக்கக்கூடியது தானே. ஏதாவது பாம்பு கடிச்சிட்டு அந்த ஆகாச கருடன் கிழங்கை வந்து வாயில போட்டு மென்னுட்டாவே கூட சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கு. இந்த விஷம் தன்மை, நம்ம திருஷ்டி தோஷங்கள்லாம் என்ன, அடுத்தவனோட விஷ பார்வை தானே, நச்சு பார்வை இல்லையா? அப்போ அந்த நச்சு பார்வைகள் நீங்கிறதுக்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்கு பாருங்க. இந்த கிழங்கை கயிற்றுல நம்ம கட்டி தொங்க விட்டோன்னாவே அது வளரும். எப்படி வெளியிலிருந்து வரக்கூடிய காற்றை சுவாசித்து அது வளரும், நம்மலாம் பார்த்துருக்கோம். காற்றினுடைய ஈரத்தை வாங்கி அது வளரும். மூலிகைகளில் நிறைய மூலிகைகள் அஷ்டகர்மம் மாந்திரீகத்துக்கெல்லாம் பயன்படக்கூடியது. அதில் ரொம்ப சிறப்பாக வாய்ந்தவை அஷ்டகர்ம வித்தைகளுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியதுன்னு இந்த ஆகாச கருடன் கிழங்கு தான். இதை ஜோதிடர்களும் மூலிகை மருத்துவர்களும் மாந்திரீகர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த கிழங்கில் சில அமானுஷ்ய சக்தியெல்லாம் உண்டு. நம்ம வீட்டுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி இருக்கு பாருங்க, நம்ம வீட்டுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், காத்து கருப்பு என்னென்னலாம் சொல்கிறோமோ, இந்த மாந்திரீகமாக நமக்கு செய்யப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்ம இந்த வீட்டு வாசல்ல இதை கட்டி தொங்க விட்டோம்னா அத்தனை இது ஈர்த்து சுருங்கி போய் செத்து போயிடும். நம்ம வீட்டில் இதை கட்டி இதை நல்லா வளர்ந்து வந்தது நல்லா இருக்குன்னா நமக்கு ஒன்றும் இல்லைங்க. இதை கட்டி அது சுருங்கி அது போயிடுச்சுன்னு தன் உயிரை மாய்த்து கொண்டு விட்டதென்றால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்கிறது இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு அடுத்தவன் பொறாமை முதலானவற்றால் நம்ம காக்கப்பட்டோம், அது ஆகாச கருடன் கிழங்கு வந்து இதாகிடும், அப்படி சுருங்கி போய் அது போயிடும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி முழுவதுக்குமே இது கழித்து விடக்கூடியதாக இந்த ஆகாச கருடன் கிழங்கு வந்து சொல்லுது. இந்த திருஷ்டி தோஷம் நீங்கிருச்சு, தடைகள் நீங்கிடுச்சுன்னாவே நமக்கு என்ன கிடைக்கும்? பொன்னும் பொருளும் சேர்க்கை ஏற்படும். நமக்கு உடல்நிலை உடல்நிலை வந்து நமக்கு நல்லாகவே இருக்கும். இந்த இதை வந்து கைத்தில் அதுக்கு நல்லா அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு கைத்தில் கட்டி நம்ம வீட்டு வாசலில் தொங்க விடுறது. அது தொங்கிட்டு இருந்ததுன்னா கருடன் பறக்கிற மாதிரியே இருக்கும். அந்த கருடனுக்கு என்ன தன்மை இருக்கோ அந்த தன்மை இதில் இருக்கும். அது தோற்றமாக இப்படி தான் இருக்கும். அது அப்படி தொங்கிட்டே காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை வாங்கி வளருது. இது நம்மளுக்கு வரக்கூடிய எல்லா எதிர்வினையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தானே ஈர்த்து கொண்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் இந்த கிழங்கு. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு விஷயம். இந்த விஷயம் நம்மளுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய அல்லது நம்மளுடைய தொழில் ஸ்தாபனமாக இருக்கலாம், தொழில் செய்யும் இடமா இருக்கலாம். இந்த இடத்துல எல்லாம் இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி பூஜித்து அதுக்கு பூஜை பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கட்டி விடுங்க. உங்களுக்கு என்ன தடை வருது, என்ன எதிர்ப்பு வருது, எத்தனை கஷ்டம் வருது, எல்லாத்தையும் அது உள்வாங்கி தன்னை மாய்த்து கொண்டு உங்களை காக்கக்கூடிய கவச்சமாக இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்கும். ஒரு கிழங்கு போயிடுச்சுன்னா இன்னொன்று புதுசாக வாங்கி நீங்கள் வந்து கட்டலாம். ஸோ இது ஒரு சிறப்பானதொரு எளிமையான ஒரு பரிகாரமாக, வலிமையான ஒரு பரிகாரமாக, நம்ம தடைகளை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இது இருக்குங்கிறதுல ஐயம் இல்லை. உன்மத்தம் நீக்கும் ஊமத்தைன்னு நம்ம ஒரு முதலே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இதாக்க ஆக்சுவலாக அனுபவபூர்வமாக பார்த்த விஷயமாகவே இந்த ஊமத்தங்காய் பரிகாரம். நமக்கு ஒரு வாடிக்கையாளர் இருந்தாங்க. அவருடைய கணவருக்கு ஏதோ மனபேதல், இப்போ ஏதோ ஆயிடுச்சு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. என்ன ஆயிடுச்சுன்னு மருத்துவர்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. வயிறில் பிரச்சனை வயிறில் பிரச்சனைங்கிறார். வயிறு ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கீங்கிறார் டாக்டர். எனக்கு எரியுது உள்ள என்னமோ ஆகுதுங்கிறார் அவர். அதனால் அவருடைய அந்த ஒரு நிம்மதியை கெட்டு போய் கிடந்தது, நிம்மதியே கெட்டு போய் கிடந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்குறப்போ ஊமத்தங்காய் பரிகாரம், அதுவும் என்னோட குரு சொல்லி தான் அந்த பரிகாரம் நமக்கு தெரிய வந்தது. அதை பற்றி நம்ம ஆய்வுகள் மேற்கொண்டு அது என்னங்கிற விஷயத்தை பார்த்தோம். இந்த ஊமத்தங்காயை பறித்து அது ஒரு விஷ, இதே மாதிரி ஆகாச கருடன் எப்படி விஷத்தை எடுக்குதோ ஊமத்தங்காய் அப்படியே விஷமான ஒரு தாவரம். இந்த ஊமத்தங்காயை பறித்து பச்சையாக தான் கிடைக்கும். பச்சையாக பறித்து அதை மேலே சீவி அவங்களுக்கு என்ன சொன்னோம், சிவன் கோவிலில் ஊமத்தங்காய் விளக்கு சிவன் கோயிலில் தான் போடணும், வேற எங்கேயும் வீட்டிலெல்லாம் ஏற்றக்கூடாது. ஊமத்தங்காயை எடுத்து அதில் ஒரு விளக்கில் வச்சு பிரதோஷ காலத்தில் தொடர்ந்து ஒரு மூணு நாட்கள் நீங்கள் ஊமத்தங்காய் விளக்கை ஏற்றுங்க. அதே போல் அந்த ஊமத்தம் பூ இருக்குது பாருங்கள், அதுவும் சிவபூஜைக்கு ஏற்றுறது.
அந்த பூவை வச்சு சிவனுக்கு அபிஷேகம், அந்த பூவை தண்ணியில் போட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பண்ண இவருடைய இந்த நிலை மாறும். ஏன்னா ஒரு உன்மத்தம் பிடித்த மாதிரின்னா நமக்கு ஒரு என்னென்னே தெரியாமல் நம்ம செய்கைகளெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். மனபேதலிப்பு, மனம் சார்ந்த விஷயங்கள், திருஷ்டி தோஷங்கள் இதையெல்லாம் நீக்கக்கூடியதாக இந்த ஊமத்தங்காயும் இருக்குது. ஆகாச கருடன் எப்படியோ அதே போல் இது. இந்த ஊமத்தங்காய் எடுத்து அவங்க சிவன் கோயிலில் விளக்கேற்றினாங்க. ஏற்றி ஒரு மூணு தடவை ஏற்ற சொன்னால் அப்புறம் இன்னும் கண்டினியூ பண்ணுங்கள், ஒரு பதினோரு நாள் ஏற்றிடுங்க, பதினோரு நாள் அந்த ஊமத்தம் பூ வச்சு அபிஷேகம் பண்ணிடுங்கன்னு சொல்லப்பட்டது. நூறு சதவீதம்ங்க இன்னைக்கு அவர் வந்து அப்படி அற்புதமாக அந்த நோய் பிரச்சனையிலேருந்து நீங்கிட்டார். மனப்பிரச்சனை அவருக்கு நீங்கிடுச்சு. அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த தடைகள், அவங்கள அந்த வீடு மாற முடியாமல் இருந்தாங்க, வீடு மாறிட்டாங்க. புதிதாக வீடு கட்டடம் கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்குண்டான முயற்சியிலும் இறங்கிட்டாங்க. ஸோ இந்த சில பரிகாரங்கள் எல்லாருக்குமான பொதுவானதாக இருக்குது. அதே போல் ஒரு பையனுக்கு படிப்பே வரல, அவன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னப்போ அவனுக்கும் இதே பரிகாரம். அது ஊமத்தங்காய் கூட உபயோகப்படுத்தலை, ஊமத்தம் பூவை போட்டு தண்ணியில் ஊற வச்சு அவனுக்கு ஊற்றி அந்த பூவை தலையில் தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றிடுங்க இன்னும். அதே போல் அந்த பையனுக்கும் கூட இந்த ஊமத்தங்காய் பரிகாரம் எவ்வளவு இது வந்து அற்புதமாக மிகவும் அருமையாக வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆகாச கருடன் கிழங்கு. நான் ஆகாச கருடன் கிழங்குனுடைய தன்மையெல்லாம் நானே நேரடியாக பார்த்துருக்கேன். ஜோசியருக்கு என்ன திருஷ்டியெல்லாம் வராதுன்னா வருவோம், நிறைய திருஷ்டி வரும். எத்தனை பேர் பார்க்குறீங்க? நிறைய திருஷ்டி வரதானே செய்யும் இல்லையா? அப்போது நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அப்படி அப்படியே சுருங்கி போயிடும். நம்ம நேரம் காலம் சரியில்லை, நமக்கு எதிர்ப்புகள் இருக்குங்கிறப்ப ஆகாச கருடன் கிழங்க கட்டுங்க. இந்த ஊமத்தங்காய் இருக்குது பாருங்க, இதை எடுத்து சிவன் கோயிலில் ஒரு காய் கிடைச்சாலும் போருங்க, அதை எடுத்துட்டு சிவன் கோயிலில் விளக்கேற்றுங்க. அப்படி அற்புதமாக வேலை செய்யும். எப்பேற்பட்ட மனத்தாங்கல், மனக்குறைகள், மன அழுத்தங்களை எல்லாம் நீக்கக்கூடியதாக, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை நீக்கக்கூடியதாக இந்த ரெண்டு பரிகாரமுமே இருக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்காகட்டும், உம்மத்தம் பூவாகட்டும், இது ரெண்டுமே எப்படின்னா மனபேதலிப்பு, மனம் சார்ந்த அழுத்தம், பில்லி சுனியம், இதெல்லாம் உட்காந்து வேலை பண்ணுறாங்களா, இதெல்லாம் இன்னைக்கு பண்ணுறதுக்கு யாருக்குங்க என்ன நேரம் இருக்குன்னு நம்ம கேட்போம். நேரம் வேண்டியதில்லை, நான் மனசில் நாசமாக போகணும்னு நினச்சா போகிறோம். இந்த மண்ணை தூத்தி வாரி இறைகிறது, அடுத்தவங்களுடைய வெஞ்சன்ஸ், வஞ்சனையான எண்ணங்களுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் தான் நச்சு. நச்சுத்தன்மைங்கிறது என்ன? இதெல்லாம் தான் நச்சுத்தன்மை. இந்த நச்சுத்தன்மையால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த விஷத்தை முறிக்கக்கூடியதாக ஆசா ஆகாச கருடன், எண்ணங்களால் ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மை, சுற்றுச்சூழலால் ஏற்படக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் அதை ஈர்த்துக்கிட்டு தன்னை மாய்த்து கொண்டு நம்மை காப்பாற்றுவதாக இந்த ஆகாச கருடன் கிழங்கும் இந்த ஊமத்தங்காய் பரிகாரம். அதில் ஊமத்தங்காய் பரிகாரம் அற்புதமாக, மிக அற்புதமாக நம்ம நேரடியாக அதை பிரயோகம் பண்ணி செயல்படுத்தி பார்த்து நாலஞ்சு பேருக்கு அது மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் அது வந்து நன்மையை கொடுத்துருக்கு. ஸோ நம்ம சேனல் நேயர்கள் இந்த ரெண்டு பரிகாரத்தையும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு வீட்டில் ஏற்படக்கூடிய தடை, தாமதங்கள், திருஷ்டி தோஷங்கள் என்னென்ன நமக்கு தடைகளாக இருக்கோ, எத்தனை பேரோட பொறாமை, எரிப்பு, வைத்தறிச்சல் இதெல்லாம் நீக்கக்கூடியதாக இந்த ஆகாசகருடன் கிழங்கு, ஊமத்தம்பு பரிகாரம் ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.